Hello friends, welcome back to my channel. வெளிநாட்டில் இருக்கிற யாரும் தன் ஓனரோடு வாங்கி தந்துட்டாங்களே காசு வேஸ்ட் ஆகிடுமே அப்படின்னு நினச்சி அன்டைமில் ஏதாவது வாங்கி கொடுத்தா தயவு செய்து சாப்பிடாதுங்க. ஏன்னா அது பெரிய விபத்தில் கூட வந்து முடியும். அது நான் சின்னதாக ஒரு ஷார்ட்ஸாகவும் பண்ணியிருப்பேன். நேற்று நைட்டு ஒரு ஒரு மணிக்கு தான் ரூமுக்கு வந்தோம். அந்த ஒரு மணிக்கு வரும்போதே மேடம் வந்து ஒரு டீயும் அப்புறம் பரோட்டாவும் கொஞ்சம் சமோசாவும் வாங்கி தந்தாங்க. சரி காசு வேஸ்ட் ஆக்கிடுமே அப்படின்னு அதை நான் சாப்பிட்டேன். அது சாப்பிட்ட கொடுமைக்கு நான் நைட்டு ஃபுல்லும் உண்மையாக தூங்கவே இல்லை. அந்த டீ ஒரு ரெண்டு பரோட்டா தான் சாப்பிட்டேன், ரெண்டு சமோசா தான் சாப்பிட்டேன். மீதியெல்லாம் எடுத்து கீழே போட்டுட்டேன் நான். அந்த டீ குடிச்சது அப்படியே நெஞ்சு மேலே வந்து நின்றுக்கிச்சு. வாந்தியும் வர மாட்டேங்குது, உள்ளேயும் போக மாட்டேங்குது. அப்படி அப்படியே ஒரு கேர் ஆகிற மாரி ஆகிடுச்சு. ஏன்டா சாப்பிட்டோம் அப்படின்ற நிலைமைக்கே வந்துட்டேன். உண்மையிலே அப்படியே வாழ்க்கையே வெறுத்துட்டேன் நான். அந்த அளவுக்கு கொடூரமே ஆயிடுச்சு. அப்போ தான் தோணுச்சு, சும்மா கிடையாதுன்னு எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு. அப்படியே ஒரு நெஞ்சு வலிக்கிற மாரி ஆயிடுச்சு. ஐயோ அவசரப்பட்டுட்டனோ அப்படின்னு கூட தோணுச்சு எனக்கு. அது நம்ம அன்டைமு சரி போட்டுருக்கலாம் கீழே, சரி காசு வேஸ்ட் ஆகிடுமே சும்மா சே சாம்பிளுக்கு ரெண்டு சாப்பிட்லான்னு சாப்பிட்ட கொடுமைக்கு சப்பா வாழ்க்கையே வெறுத்துட்டேன் நான். அதுமாரி நீங்களும் அன்டைமில் எதனா கொடுத்தா நல்லா இருந்தால் வச்சு காலையில் சாப்பிடுங்க, இல்லையா போனால் போதுன்னு விட்ருங்க. பணம் போனால் போதும், ஆனால் உயிர் போனால் கண்டிப்பாக வரவே வராது. சேஃப்டியாக இருங்க. இப்போ பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க. நான் குடிக்க தண்ணி எடுக்க இந்த திவானியா வந்தேன். சரி அதுலேருந்து இன்ட்ரோ ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்லாம். நேற்று பையனுக்கு வாங்கின அந்த அந்த பன் ஐட்டில் கொஞ்சம், அப்புறம் ஈரானி குபுஸ் அது வந்திருக்கு. இதுதான் அந்த ஈரானி குபுஸ். எவ்வளோ பெருசு இருக்குது. இது ஒரு ரெண்டு சாப்பிட்டா பசியே தீந்துடும். இது வந்து ஏழை பணக்காரன் அப்படின்ற பாகுபாடெல்லாம் கிடையாது, எல்லாருமே சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் இங்கே இருக்கிற கொய்த்திங்க வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி கூட சாப்பிடுவாங்க. அப்புறம் முட்டை வந்திருக்கு, அப்புறம் இந்த பன் ஐட்டம் கொஞ்சம் வந்திருக்கு. சேஸ் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஈரானி குபுஸ்ன்றது வந்து சுட சுட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாகிடுச்சுன்னா கொஞ்சம் ரஃப்பாக மாறிடும். ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஏன்டா வீடியோ ஆரம்பிக்கும் போது தான் புலம்புனா இது சாப்பிட்டா இப்படி ஆச்சு, இது சாப்பிட்டா இப்படி ஆயிடுச்சுன்னு. ஆனால் கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட்டுன்னு தான் இருக்கிற அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரும். அப்படி கேள்வி வந்தாலும் தப்பு இல்லை, கிடைக்கிறது தானே சாப்பிட முடியும். ரொம்ப ஹார்டாக ஆகிட்டுக்குது.
கடிக்கவே முடியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வேலைக்கோசரம் வெயிட் பண்ணுவோம். புதுசாக ஒரு சிக்கல் என்னென்னா, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரேஷன் கடையில் போய் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேன். அதுக்கு வீடியோவும் போட்டுருப்பேன். அதில் பருப்பு வாங்கின்னு வந்தேனா இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகம். ஏன்னா இப்போ மேடம் ஃபோன் பண்ணி, குமார் லாஸ்ட் டைம் வந்து தமிழ் வாங்கின்னு வரும்போது பருப்பு வாங்கிட்டு வந்தா இல்லையான்னு கேட்டாங்க. எனக்கு இல்லை அப்படின்னு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஒரு நல்லா யோசிச்சு பாருன்னாங்க. பார்த்தா நான் வாங்கின்னு வரல அப்படின்னு சொல்லிட்டேன். ஞாபகமே இல்லை. சரி திரும்பி ரேஷன் கடைக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னுக்கிறாங்க. வாங்கின்னு வந்தேனா என்னன்னு தெரில, குழப்பமாக இருக்குது. பில்லில் அவங்க மேடம் அனுப்பின மெசேஜ் பார்த்தா அதில் பேர் போட்டுருக்காங்க தான். ஆனால் பில்லு எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. அது வாங்கினேனா இல்லையான்னு தெரியாமல் ஒரே குழப்பமாக இருக்குது. போய் கடையில் கேட்டு பார்ப்போம். தேவையில்லாத வேலை இது. இந்த வீட்டு பணிப்பெண்ணுங்க வாங்குகிற பொருளை கரெக்டாக வைக்கிறாங்களா இல்லையான்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் நான் வேறு ஃபோட்டோ பிடிக்கல. எப்பயுமே லிஃப்ட்டில் வச்சுட்டா பொருள் ஃபோட்டோ பிடிச்சி மேடத்துக்கு அனுப்புவேன். சரி, நான் கரெக்டாக நான் அந்த பொருள் ரேஷன் பொருள் எடுத்துன்னு வைக்கவும் வீட்டு பணிப்பெண் எனக்கு சாப்பாடு எடுத்துன்னு வரும் கரெக்டாக இருக்கவே நான் அப்படியே கம்முன்னு போயிட்டேன் ரூமுக்கு. போய் அவங்கள்ட்ட அப்படியே வாயிலே சொல்லிவிட்டு எடுத்துடுங்க அப்படின்ட்டு. பார்த்தா இது நம்மளுக்கே இப்போ வந்து கோளாறில் முடியுது. கோளாறு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கின்னு இருந்தால் அவங்க தான் இது பண்ணியிருப்பாங்க, காலி பண்ணியிருப்பாங்க. ஒரு வேளை நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாளாக வெறும் பருப்பாக வரவே காலி பண்ணிட்டாங்களான்னு தெரில. என்னவோ சரி, அப்படி பொருள் போனாலும் எதுவும் மேடம் வந்து தப்பு சொல்கிற ஆள் கிடையாது. நல்லா ஆகி சாப்பிடுந்தான்றாங்க. ஆனால் இவங்க வீட்டு பணிப்பெண் தான் சரியாக சமைச்சு தரமாட்டிருக்காங்க. சரி போய் அது என்னன்னு கேட்போம்.
ஜமேல ஆரஞ்சு பழம் பாக்ஸ் ஒன்று வாங்கின்னு வர சொன்னாங்க. இது வந்து மூன்றரை தினார், நம்ம ஊர் காசுக்கு தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா. அப்புறம் பருப்பும் கொடுத்துட்டாங்க. அப்புறம் சர்க்கரை ஒரு பதினெட்டு கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஒரு தினார் அறுநூற்றி இருபது ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா.
அந்த பருப்புக்கு நான் காசெல்லாம் பே பண்ணல. மேடம்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுத்தோம். மேடம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதுமாரி லாஸ்ட் டைமு பருப்புக்கு வந்து பில்லு போட்டுக்கிறாங்க, ஆனால் பருப்பு தரல, பருப்பு வந்து அந்த இதுவில் லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொடுக்குறேன்ட்டு கொடுத்துட்டாங்க. காசு எதுவும் வாங்கலை. நம்ம ஊர் ரேஷன் கடையில் அதுமாரி ரெண்டு வாரம் கழிச்சு இல்லை ஒரு பத்து நாள் கழித்து ஒரு பொருளுக்கு பில்லு போட்டு நம்ம மறந்துட்டு இல்லை எடுத்துகிட்டு வந்தோமோ ஏதோ ஏதோ ஒரு கவனக்குறைவால் விட்டுட்டு பத்து நாள் போய் கழித்து கேட்டால் தருவாங்களா? தரமாட்டாங்க. ஆனால் இங்கே எந்த வார்த்தையுமே பேசலை, பில்லு கூட போடல. சர்க்கரைக்கு மட்டும் காசு பே பண்ணிட்டு பருப்பு அப்படியே வாங்கின்னு வந்துட்டேன். பசங்களெல்லாம் இட்டுன்னு போய் ஒவ்வொரு வீட்டில் விட்டுட்டு வந்து சாப்பிட்டேன். மேடம் அப்படியே வந்து பார்க் இட்டுன்னு வந்துட்டாங்க. குழந்த மேடம் வீட்டு பணிப்பெண் மட்டும் பார்க் வந்துட்டாங்க. இப்போ ஒரு ஒரு மணி நேரம் பார்க்கில் விளாட்டு அதுக்கப்புறம் போய் விட்ட பசங்க இட்டுன்னு வீட்டுக்கு போவோம். டைம் ஒரு மணி ரெண்டு மணி ஆகிக்கிடும். அதுக்கப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறது, வேலை எதுவுமே இல்லை. நாளைக்கு விட சந்திக்கிறேன். பாய்.